குறை கூறும் மனிதர்கள். உலகில் குறையில்லாத மனிதர்கள் எவருமே இல்லை. ஆனால் பிறரிடமுள்ள குறைகளை மட்டும் பூத கண்ணாடி வைத்து தேடுபவர்கள் நம்மை சுற்றி எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு செயலை செய்பவர்களை விட அந்த செயலில் பிழை கண்டுபிடிப்பவர்களுக்கே இன்று அதிக நேரம் இருக்கிறது. இத்தகைய மனநிலை ஒரு தொற்று நோய் போல சமூகத்தில் பரவி வருகிறது. குறை கூறும் மனப்பான்மைக்கான காரணங்கள். பிறரை குறை சொல்பவர்கள் அனைவரும் கெட்டவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. அவர்களின் இந்த செயலுக்கு பின்னால் சில உளவியல் காரணங்கள் இருக்கலாம். தன்னிடமுள்ள குறைகளை மறைக்க மற்றவர்களை தாழ்த்தி பேசுவதன் மூலம் தங்களை உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்ள முயல்கின்றனர். தங்களின் தோல்விகளுக்கோ அல்லது தவறுகளுக்கோ பொறுப்பேற்க விரும்பாமல் மற்றவர்கள் மீது பழி போடுவதை எளிதான வழியாக கருதுகின்றனர். மற்றவர்கள் தங்களை விட முன்னேறிவிடக் கூடாது என்ற எண்ணம் இவர்களை எதிர்மறையாக பேசத் தூண்டுகிறது. குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை என்ற பழமொழிக்கு ஏற்ப எப்போதும் குறைகளை சொல்பவர்களுக்கு நண்பர்களோ உறவினர்களோ நிலைப்பதில்லை. இது ஒருவரை தனிமைப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அவர்களை சார்ந்திருப்பவர்களின் மன அமைதியையும் சீர்குலைக்கிறது. குறிப்பாக குடும்பங்களுக்குள் இது பெரிய விரிசல்களை உருவாக்குகிறது. இத்தகைய மனிதர்களை கையாள நாம் சில பக்குவமான முறைகளை கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் கூறும் விமர்சனங்களில் ஏதேனும் உண்மையான தகவல் இருக்கிறதா என்று மட்டும் பாருங்கள். அதில் உங்கள் முன்னேற்றத்திற்கு தேவையான கருத்து இருந்தால் அதை மட்டும் ஏற்றுக்கொண்டு மற்ற உணர்ச்சிமிக்க சொற்களை புறந்தள்ளுங்கள். சிலரை மாற்றவே முடியாது என்று தெரிந்தால் அவர்களை புறக்கணித்துவிட்டு உங்கள் வேலையில் கவனம் செலுத்துவதே சிறந்தது. விவாதங்கள் வளரும்போது அமைதியாக இருப்பது அல்லது ஒரு சிறிய புன்னகையுடன் நகர்வது அவர்களை மேலும் பேச விடாமல் தடுக்கும். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட நீங்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதே முக்கியம். குறை சொல்பவர்கள் குறைத்துக் கொண்டேதான் இருப்பார்கள். அவர்கள் சொற்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம் இலக்கை நாம் மாற்றக்கூடாது. ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை ஏணியாக கொண்டு முன்னேறுவதும் தேவையற்ற எதிர்மறை கருத்துக்களை குப்பையாக கருதி தூக்கி எறிவதும் தான் ஒரு வெற்றியாளரின் அடையாளம்.